ஆவிக்குரிய ஜீவன் என்பது தேவனுடைய வார்த்தையை நம்பி வாழ்வது. அந்த தேவனுடைய வார்த்தையை நம்பி பேசும்போதெல்லாம் எல்லாம் எனக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கும். கீழ்ப்படியும் போது எல்லாம் என் பக்கம் என்ன பண்ணும்? திரும்பும். சொல்லுங்க, எல்லாம் என் பக்கம் திரும்பும். திரும்பக்கூடிய வார்த்தையை நான் இருதயத்தில் வைத்து காத்து கொள்ளும் போது, அதை கவனிக்கும் போது, அதை கவனமாக கேட்கும் போது அது எனக்கு கீழ்ப்படியும். கீழ்ப்படியாத ஒண்ணுமே இல்லை. சொல்லுங்க, கீழ்ப்படியாத ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் என் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறார். ஆவிக்குரிய ஜீவியத்தில் நீ வாழ்ந்தன்னா உனக்கு எல்லாமே இருக்கும். என்ன பண்ண, எல்லாமே இருக்கும். அப்போ இன்னைக்கு வார்த்தையை தான் ரொம்ப பெருசாக என்ன பண்ணணும், யோசிக்கணும், அதை உள்ள வைக்கணும், அதை பேசணும். நடக்கவே இல்லைனாலும் பேசணும். சொல்லுங்க, சொன்னா நடக்கும், சொன்னா நடக்கும். இயேசுவுக்கு காற்றையும் அதட்டினது போல, அது அவருக்கு கீழ்ப்படிந்தது போல, எனக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நான் கீழ்ப்படுத்துவேன், எல்லாவற்றையும் நான் ஆண்டு கொள்ளுவேன். ஆமென். அப்ப நான் வார்த்தையை சொல்லும்போது வார்த்தை போய் உன்னை கீழ்ப்படுத்தி என்ன பண்ணும், நம்ம பக்கம் கொண்டு வரும். இவர் ஆமீன் சொல்றது. அப்போ பிசாசு இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போ ஆச்சரியப்படுற அளவுக்கு, அதிசயப்படுற அளவுக்கு காரியங்கள் நடக்குது. அதே போல் நம்ம வாழ்க்கையிலும் ஆச்சரியப்படுற அளவுக்கு, அதிசயம் நடக்கிற அளவுக்கு என்ன பண்ணணும்? எத்தனை பேர் ஆமீன் சொல்றது? அப்போ இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஒரு பெருசாக ஒன்றும் தெரியலைங்கன்னா, நீங்கள் கீழ்ப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உள்ளே வைக்கவே திரும்ப சொன்னால் ஜெபம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் வார்த்தையை வச்சு ஜெபம் பண்ணுறதுக்கும் சாதா ஜெபம் பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசம் என்ன பண்ணுது இருக்குது. ஹல்லேலூயா. அதுக்காக தான் அடிக்கடி சொல்கிறது, ஒரு வசனத்தை ஒன்று தெரிஞ்சிச்சா அந்த வசனத்தை என்ன பண்ணு, பேசிக்கிட்டே என்ன பண்ணு சொல்கிறா பாருங்க. வார்த்தையில் எனக்கு நினைப்பூட்டு அப்படிங்கிறார். அவருக்கு தெரியாதுங்கிறத நினைப்பு சொல்ல, உனக்கு அது தெரியுதா? அப்போ இன்னைக்கு என் வா என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம், நன்மைகளும், பணம், பொருளாதாரம் எல்லாம் வரணும், எல்லாம் எனக்கு கீழ்ப்படியணும், எல்லாம் எனக்கு என் மேலே வந்து பலிக்கணும் அப்படின்னா வார்த்தை உள்ளே இருந்துச்சுன்னா பலிக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமீன் சொல்கிறது? அப்போ எல்லாம் எனக்கு கீழ்ப்படியும் நான் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது. அப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் வார்த்தை கீழ்ப்படியும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது, நான் என்ன பேசுகிறேனோ அது என் வாழ்க்கையின் பங்கு என்ன பண்ணும்? அதை தான் இங்கே சொல்கிறாரு பாருங்க. செவி கொடுக்கும் போது, செவி கொடுக்கும் போது, செவி கொடுக்கும் போது எல்லாம் உண்மையில் வந்து உனக்கு பலிக்கும். சுகம் இல்லையா சுகம் உண்டாகும், பலன் இல்லையா பலன் உண்டாகும், பிரச்சனையா சூழ்நிலைகள் மாறுதா அதையும் நான் மாற்ற முடியும். எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தேவனாய் நம் தேவன் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை நான் உள்ள வச்சு பேசும்போதெல்லாம் என் கண் மூலியம் அதை நான் பார்ப்பேன். ஹல்லேலூயா.